அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம புடலங்காய் ஊனை எடுத்து நம்ம சட்னி அரைக்கலாம். கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வர கொத்தமல்லி, ஒரு நாலு வரமிளகாய், வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை, பூண்டு, கொஞ்சம் புளி, சின்னதாக ஒரு தக்காளி போட்டுக்கலாம். புடலங்காய் ஊனை எடுத்து போட்டுக்கலாங்க. அப்படியே சிம்மில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. நல்லா புடலங்காய் ஊன் வெந்துருச்சுங்க. நம்ம தேங்காய் போட்டுக்குவோம். தேங்காய் போட்டு நல்லா ஆறுன பிறகு நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சுவையான புடலங்காய் ஊன் எடுத்து அரைச்ச சட்னிங்க சூப்பராக இருக்குது. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், தொட்டுக்கிட்டும் சாப்பிட்டு சாப்பிட்லாம். அரைக்கும் போது நான் தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சிட்டேங்க.